நெல்லை மாவட்டம் முடவன்குளத்திலிருந்து சீலாத்தி குளத்திற்கு செல்லக்கூடிய சாலையில் ஒரு மைல்கல் இருக்குது. இந்த மைல்கல்லை சுற்றி நிறைய செடிகள் முளைத்திருக்கிறதுனால அந்த மைல்கல் வந்து மறைஞ்சிருக்கு. இந்த சாலை வழியாக இந்த சீலாத்திக்குளம் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய மக்களுக்கு இந்த கிலோமீட்டர் எங்களை கிலோ கல் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு செடிகள் வளர்ந்துருக்கிறதுனால இந்த பகுதி வழியாக செல்லக்கூடிய மக்களுக்கு இந்த ஊர் எந்த ஊருக்கு இந்த சாலை போகுது, பக்கத்தில் எந்த ஊர் இருக்குங்கிற விவரம் கூட சரியாக தெரியாது. இந்த மாதிரியான செடிகளால் மறைக்கப்பட்ட இந்த செடிகளை நம்ம நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தான் அதை அகற்றணும்னு இல்லை, நம்மளால் முடிஞ்சதை கூட நம்ம செய்யலாங்க. அதாவது நம்மளால் அகற்ற முடியும். இந்த செடிகள் சின்ன சின்ன செடிகள் தான், இதை நம்மளால் பிடுங்கி எடுத்து இந்த மைல்கல்கள் வந்து இந்த சாலை வழியாக செல்லக்கூடிய பலருக்கு வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா நம்ம இந்த செயல்களை செய்கிறதுல தவறு இல்லைங்க. இப்போது ஓரளவுக்கு மைல்கல் வந்து தெரிகிற அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மழைக்காலங்களில் இந்த மைல்கல்லுகளை சுற்றி செடிகள் வளர்ந்தாலும் அதை முறையாக அந்த செடிகளை அகற்றி இந்த மைல்கல் வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா மிக மிக ஒரு முக்கியமானது சாலைகளில் செல்லக்கூடியவங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த மைல்கள் தான் என்பதில் மறுக்க முடியாதுங்க.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.